வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஹரிஹரனின் பார்வை தன் மேலேயே பதிந்திருப்பதை உணர்ந்த ரூபினியால் விழிகளை உயர்த்த முடியவில்லை. அவளது வெட்கத்தை உணர்ந்த ஹரிஹரனின் முகத்தில் பெருமிதம் வந்தது. தனது அனைத்து அடையாளங்களும் அகன்று தான் ஒரு ஆண் என்ற உணர்வு மட்டுமே அப்போது அவனுக்கு இருந்தது. அவனை கண்டு ஒரு பெண் நாணி தலைகுனிவது அவனது ஆண்மைக்கு பெருமிதத்தையும் கௌரவத்தையும் அளித்தது. எதிரே அமர்ந்திருந்தவர்களை பற்றி கவலைப்படாமல் பக்கவாட்டில் அவளை பார்க்க வசதியாய் திரும்பி அமர்ந்து கொண்டான் ஹரிஹரன். ரூபினி சங்கடமுற்றாள். ஹரிஹரன் அவனது ஆர்வத்தை வெளிப்படையாய் காண்பித்தது இயல்பாய் அவனை பார்த்து பேசவிடாமல் அவளை தடுத்தது. ஆனால் அவன் அவளை பேசாமல் இருக்க விடுபவன்? ஹரிஹரன் அவளது மௌனத்தை கலைத்தான். அப்புறம் ரூபினி, கோவில்பட்டிக்கு இந்த மாதம் போவீங்களா என்றான். என் ஊர் கோவில்பட்டி என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ரூபினி ஆச்சரியத்துடன் கேட்டாள். அதுவும் தெரியும். உன் வீடு அண்ணா நகர்ல 4வது ஸ்ட்ரீட்ல இருக்கிற 6ஆம் நம்பர் வீடு என்பதும் தெரியும். உன் அப்பா பெயர் ரெங்கநாதன், அம்மா பெயர் வீரலட்சுமி. இருவருமே பேங்க்ல வேலை பார்க்கிறார்கள் என்பதும் தெரியும். உன் அக்கா பெயர் தாரிணி, பெங்களூர்ல மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. உன் தம்பி பெயர் நவீன், இன்ஜினியரிங் படிக்கிறான் என்பதும் தெரியும். இன்னும் உன் அக்கா வேலை பார்க்கும் கம்பெனி, குடியிருக்கும் அட்ரஸ், உன் தம்பி படிக்கும் காலேஜின் பெயர், ஊர் எல்லாமே தெரியும். சொல்லவா என்றான். வேண்டாம் வேண்டாம், ஆனால் இவ்வளவும் உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள் ரூபினி. அதுதான் ஹரிஹரன். இதையெல்லாம் ஏன் தெரிந்து கொண்டீர்கள்? இது என்ன கேள்வி ரூபினி? உன்னைய பற்றிய அனைத்து விவரங்களையும் அடிமுதல் நுனி வரை தெரிந்து கொள்ளத்தான் என்றான் ஹரிஹரன். அதுதான் ஏன் என்றாள். சும்மா. ஹரிஹரன் மிக லேசாக மற்றவர்கள் அறியாத வண்ணம் கண் சிமிட்டினான். இப்போது ரூபினியின் முகம் குங்குமமாய் சிவந்து விட்டது. எப்படி தைரியமாய் கண் சிமிட்டுகிறான் என்று தனக்குள் நினைத்து கொண்டாள் ரூபினி. ஹரிஹரனின் எதிரே இருந்தவர்கள் ஹிந்தியில் ஏதோ வினவ அவன் ரூபினியை பார்த்தவாறே இந்தியிலேயே பதில் சொன்னான். அவர்கள் பலமாய் சிரித்தார்கள். ரூபினி புரியாமல் விழித்தாள். ஏன் சிரிக்கிறார்கள்? ரூபினி வினவினாள். சும்மா. அவன் முகத்தில் விஷமம் இருந்தது. இல்ல, நீங்க என்னை பத்தி ஏதோ சொன்னீர்கள் என்றாள். இருக்கலாம். என்ன சொன்னீர்கள்? இன்னொரு நாள் சொல்கிறேன். இன்னொரு நாளா? ரூபினி தனக்குள் கேட்டுக்கொண்டாள். இதுபோல் இன்னொரு நாள் வருமா? இல்லை இல்லை, இப்போதே சொல்லுங்கள் என்றாள் ரூபினி. இப்போதே சொல்லக்கூடாது ரூபி. ரூபியா? எஸ், என் பெயர் ரூபினி என்றாள். இருக்கட்டுமே, அது அழகான பெயர் தெரியுமா? அழகான பெண்ணுக்கு அழகான பெயர் தான் வைப்பார்கள். அதிலும் உன் பேரண்ட்ஸ் உன் அழகை பார்த்து பொருத்தமாய் வைத்திருக்கிறார்கள்.
ரூபினி, ரூபவதி என்றால் அழகான பெண் என்ற அர்த்தம். ரூபினி என்றால் அழகே உருவானவள் என்ற அர்த்தம். ஹரிஹரனின் பார்வை ரசனையாய் அவள் மேல் படிந்திருந்தது. அவளை தலையோடு கால்வரை ஓர் முறை பார்த்தான். ரூபினி முகம் திருப்பிக் கொண்டாள். மயில் கழுத்து நிறத்தில் ஜரிகை கரையிட்ட காட்டன் புடவையில் தேவதை போல் இருந்தாள். நீண்ட பின்னல், காதுகளில் அழகிய பூக்களின் கொத்துக்கள் ஒன்று சேர்ந்த வடிவில் தோடு, கழுத்தில் மெல்லிய செயின், கைகளில் பொன் வளையல்கள், இடது கையில் சிறிய கைகடிகாரம், முகத்தில் சாயப்பூச்சி இல்லாத இயற்கை வனப்பு. அவளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போலிருந்தது ஹரிஹரனுக்கு. ரூபினி அழகே வடிவானவள். ரூபி வைரம் இரண்டுமே உனக்கு பொருத்தம் ரூபினி. இயல்பான ஒருமைக்கு அவன் எப்போது தாவினான் என்று ரூபினி யோசித்தாள். அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை தவறாகவும் நினைக்க முடியவில்லை. ஒருமை தந்த மனநெருக்கம் நிறைவை தந்ததால் அதை பற்றிய சிந்தனையை தவிர்த்தாள் ரூபினி. ரூபினி, சாப்பிட வரவில்லையா? பிரீத்தியின் குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். அவளது அலுவலகத்தார் அனைவரும் வந்துவிட்டனர். பிரீத்தி சற்று தள்ளி நின்று கொண்டு அழைத்தாள். ஓகே சார், எங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க, see you later என்றாள் ரூபினி. ம், லேட்டர்னா எப்போ? Sir please, they're waiting for me. நானும் தான் உன் பதிலுக்காக காத்திருக்கிறேன் என்றான். சார், நான் போக வேண்டும் சார். எனக்கு பதிலை சொல்லிவிட்டு போ ரூபினி என்றான் ஹரிஹரன். நான் சொல்கிறேனே. எப்போது? ஃபோனில் சொல்கிறேன். ரூபினி அப்போதைக்கு தப்பிக்க அந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு எழுந்து சென்றாள். பிரீத்தி ரூபினியை பார்த்த பார்வையில் சிறு கலக்கம் இருந்தது. அது ஹரிஹரன் போல இருக்கிறதே என்றாள் பிரீத்தி. அவரேதான். அவருடனா இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்தாய்? ஆமாம் என்றாள் ரூபினி. எளிதாய் சொல்லிவிட்டு அமர்ந்து கொண்டவளிடம் ஏதோ சொல்ல வாயெடுத்தாள் பிரீத்தி. அதற்குள் அவர்களது ஆபீசர் யார் யாருக்கு என்ன வேண்டும் என்று வினவ அவர்களது கவனம் சாப்பாட்டில் திரும்பியது. அனைவரும் அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது இடையில் சர்வர் வந்து மூர்த்தியின் காதுகளில் ஏதோ சொல்ல அவன் ஒரு நிமிடம் வந்துவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்றான். 5 நிமிடங்களில் திரும்பி வந்தவனின் முகம் வீங்கினார் போல இருந்தது. கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. தலைமுடி கலைந்திருந்தது. உடை கசங்கி இருந்தது. குனிந்த தலை நிமிராமல் சாப்பிட ஆரம்பித்தான் மூர்த்தி. உங்களுக்கு அடுத்து என்ன சொல்ல? ஆபீசர் வினவினார். அவனிடமிருந்து பதிலே இல்லை. அருகில் அமர்ந்து பிரீத்தியை சைட்டடித்துக் கொண்டிருந்த ஜவஹர் மூர்த்தியின் முதுகில் ஓர் அடி வைத்தான். ஆ, என்ன? மூர்த்தி பயந்து போனவன் போலவும் வலிதாங்க முடியாதவன் போலவும் அலறினான். என்னப்பாச்சு, ஏன் இப்படி அலறுகிறாய்? உனக்கு எப்படிடா என் வேதனை தெரியும்? அது சரி, உன் வேதனை உனக்குத்தானே தெரியும். ஆபீசர் சார் கூப்பிடுகிறார், என்னன்னு கேளு என்றான் ஜவஹர். சார், இன்னும் கொஞ்சம் வேண்டுமா மூர்த்தி, தர சொல்லவா என்றார் ஆபீசர். ஐயையோ, ஏன்பா என்னாச்சு? உனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமே, இன்னும் கொஞ்சம் தர சொல்லவான்னு கேட்கிறார், அதுக்கு ஏன் அலறுகிறாய்? எனக்கு எதுவும் வேண்டாம் சார், நான் போகிறேன். மூர்த்தி எழுந்து அவசரமாய் கையை கழுவிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றான். ஏம்பா ஜவஹர், ஏன் இவன் இப்படி ஓடுகிறான்?
எனக்கு தெரியவில்லை சார். ஜவஹர் யோசனையுடன் எழுந்து கை கழுவச் சென்றான். சற்று நேரம் கழித்து திரும்பி வந்தான். ரூபினி, சாப்பிட்டு விட்டாயா? பிரீத்தி கேட்டாள். ம். ரூபினி எழுந்து கொண்டாள். கை கழுவி விட்டு திரும்பி வரும்போது ஹரிஹரன் அமர்ந்திருந்த இடத்தை நோக்கி ரூபினியின் பார்வை தாவியது. பிரீத்தி அருகே அமர்ந்திருந்ததால் ஹரிஹரனை பார்க்க வேண்டும் என்ற ஆவலை கட்டுப்படுத்தி கொண்டு அவ்வளவு நேரமும் இருந்தவள் கிளம்ப போகிறோம் என்று தெரிந்ததும் அவனை இனி எப்போது பார்க்க முடியுமோ, இல்லை பார்க்க முடியாமலேயே போய்விடுமோ என்ற தவிப்புடன் அவன் இருக்கும் திசையை பார்த்தாள். அதே நேரம் அவனும் அவளையே பார்த்து கொண்டு எதிரே இருந்தவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தான். அவனது பார்வையை சந்தித்ததும் ரூபினியின் உடல் குப்பென்று வியர்த்து விட்டது. இதயம் படபடவென்று அடித்து கொண்டது. போகலாமா? பிரீத்தி அவளது கரம் பிடித்து இழுத்தாள். போக வேண்டுமா? மீண்டும் இயக்கத்துடன் ஹரிஹரனிடம் அவளது பார்வை ஓடியது. போகத்தான் வேண்டும், பிரீத்தி வெடுக்கென்று பதில் சொன்னாள். ரூபினி நகர நினைத்தாலும் அவள் கால்கள் நகரவில்லை. பிரீத்தி கோபத்துடன் அவளது கைப்பற்றி இழுத்தவாறு ஹோட்டலை விட்டு வெளியே சென்றாள். ஏசி ஹாலை கடக்கும் கடைசி நொடியில் ரூபினி ஹரிஹரனை திரும்ப பார்க்க அவன் தலையசைத்தான். அந்த செய்கையில் மனம் நிறைந்தவள் செலுத்தப்பட்டவள் போல வண்டியை எடுத்தாள். இறங்கு, பிரீத்தி அதட்டினாள். ஏண்டி புரியாமல் விழித்தாள் ரூபினி. நீ வண்டியை ஓட்டினாலும் ஆக்சிடென்ட் தான் ஆகும், நானே ஓட்டுகிறேன், நீ பின்னால் உட்காரு என்றாள். நான் என்ன இன்றைக்கா புதிதாய் வண்டி ஓட்டுகிறேன் என்றாள் ரூபினி. ஆனால் இன்றைக்குத்தானே புதிதாய் நீ நிலை தடுமாறி நின்று நான் பார்க்கிறேன். இந்த நிலையில் நீ வண்டியை ஓட்ட வேண்டாம் என்றாள் பிரீத்தி. பிரீத்தி, பேசாமல் பின்னால உட்கார். அலுவலகம் வந்து சேர்ந்த பின்னால் இருவருக்கும் பேச நேரம் கிடைக்கவில்லை. 4 மணிக்கு சபாபதி அவர்கள் இருவரின் டேபிள் மேலேயும் காஃபி கோப்பைகளை வைத்துவிட்டு சென்றான். காஃபியை உறிஞ்சியபடி ரூபினியை பார்த்தாள் பிரீத்தி. ரூபினி அவள் பார்வையை தவிர்த்தாள். பிரீத்தியின் முகத்தில் கோபச்சிரிப்பு வந்தது. ஏய், என்னைய பாரு. என்ன? நீ முதன் முதலால் வேலையில் சேர்ந்த போது எப்படி இருந்தாய் தெரியுமா? நேர்கொண்ட பார்வையுடன் இருந்தாய். இன்று அந்த பார்வை எங்கே போனது என்றாள் பிரீத்தி. இல்லையே, நான் எப்போதும் போலத்தான் இருக்கிறேன் என்றாள் ரூபினி. வேண்டாம் ரூபினி, இது சரி வராது. எது? ரூபினி திகிலுடன் கேட்டாள். பிரீத்தி அவளுடைய அந்தரங்கத்தை அறிந்து கொண்டு விட்டாள் என்ற பயம் அவளுக்குள் எழுந்தது. பிரீத்தியின் வார்த்தைகள் அவளது பயத்தை உறுதிப்படுத்தின. எண்ணெயும் தண்ணீரும் ஒன்றாய் சேர முடியாது ரூபினி. இந்த எண்ணத்தை மறந்துவிடு. உன் மனதில் ஆசைகளை அழித்துவிடு. பிரீத்தி, நீ சொல்வது எனக்கு புரியவில்லை. புரியும், புரியாதது போல் நடிக்காத. நான் ஹோட்டலின் ஏசி ஹாலுக்குள் வரும்போதே நீ ஹரிஹரன் பக்கத்தில் உட்கார்ந்து ஆண்டாண்டு காலமாய் பழகியவள் போல் பேசிக் கொண்டிருந்தாய். அது மூர்த்தி வந்து தொல்லை கொடுத்தான், அதனால்தான் என்றாள் ரூபினி. இனி மூர்த்தி தொல்லை கொடுக்க மாட்டான் ரூபினி. எப்படி அவ்வளவு நிச்சயமாய் சொல்கிறாய் என்றாள் ரூபினி. இப்போதுதான் ஜவஹர் வந்து என்னிடம் சொல்லிவிட்டு போனான். நீதான் அவரிடம் பேச மாட்டாயே பிரீத்தி. உன் விஷயம் என்பதால் கேட்டுக்கொண்டுதானே ஆக வேண்டும் ரூபினி. என் விஷயமாவா?
ஆமாம், மூர்த்தி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது பாதியில் சர்வர் வந்து கூப்பிடவும் எழுந்து போனானே, ஏன் என்று தெரியுமா ரூபினி? ஏன் தெரியவில்லை. கூப்பிட்டு விட்டது ஹரிஹரனின் பிஏ. மூர்த்தியை பாத்ரூம்குள்ள விட்டு 4 பேர் நொறுக்கி எடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எதற்காக என்றாள் ரூபினி. உனக்கு இன்னும் புரியவில்லையா? புரியவில்லை பிரீத்தி. புரியவில்லையா ரூபினி? உனக்கு எப்படி புரிய வைப்பது? இனிமேல் அப்படித்தான். உன் நிழலை பார்க்க கூட யாரும் பயப்படுவார்கள். உன்னை சுற்றி நெருப்பு வளையம் விழுந்து விட்டது ரூபினி. தெரிந்தோ தெரியாமலோ நீ அதற்குள் சிக்கிவிட்டாய். உன்னால் மீண்டு வர முடிந்தால் வந்துவிடு. அதுதான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா நான் உனக்கு சொல்லும் அட்வைஸ். பிரீத்தியின் கண்கள் கலங்கிவிட்டன. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள்